ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் கிட்டத்தட்ட 7 கோடி பூனைகள் மற்றும் நாய்கள் தெருக்களில் வசிக்குது. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதிக அளவில் தெரு நாய்கள் சுற்றி கொண்டே இருக்கு. இந்த தெருநாய்களை தெருக்களில் பார்க்கக்கூடிய மக்கள்ல 50% பேர் மட்டுமே அதை இரக்கத்தோட நடத்துவதா சொல்லப்படுது. நம்ம இந்தியாவில் நாய்கள் மிகவும் பொதுவான செல்லப்பிராணி. செல்லப்பிராணி வளர்ப்பவர்களில் 63% பேர் நாய்களை வைத்திருக்காங்க. 42% பேர் பூனையை செல்லப்பிராணியா வளர்த்து வருகிறார்கள். இந்தியாவில் 45% பேரிடம் செல்லப்பிராணிகளே இல்லை. இந்தியாவில் 3 கோடிக்கும் அதிகமான வளர்ப்பு நாய்கள் உள்ளது. இந்தியாவில் செல்ல பூனைகளின் வளர்ப்பு எண்ணிக்கை 25 லட்சமா இருக்கு. 2026ஆம் ஆண்டுல செல்ல பூனைகளை வளர்ப்பது 50 லட்சம் அளவிற்கு அதிகரிக்கக்கூடும் என சொல்கிறார்கள். இந்தியாவில் 11% மக்கள் குறைந்தது 4 செல்ல பிராணிகளை வைத்திருக்காங்க. இந்தியாவில் செல்ல பிராணிகளுடைய உணவு சந்தையின் வளர்ச்சி விகிதம் 2027ஆம் ஆண்டுல 4.7% அதிகரிக்கும் என சொல்லப்படுது. செல்ல பிராணிகளுடைய பராமரிப்பு சந்தை 2026ஆம் ஆண்டு இறுதியில 7500 கோடி ரூபாய் அளவுக்கு வளரும் என எதிர்பார்க்கப்படுது. 32,000க்கும் அதிகமான இந்தியர்கள் கவர்ச்சியா அழகா இருக்கக்கூடிய விலங்குகளை செல்ல பிராணிகளாக வைத்திருப்பதாக சொல்றாங்க.